காரமர் மேனியன் கற்பக கணபதி கனிவுடன் காருமய்யா. காரமர் மேனியன் கற்பக கணபதி கனிவுடன் காருமய்யா. வானவர் வினைகளை விரட்டவே உதித்திட்ட வானவர் வினைகளை விரட்டவே உதித்திட்ட வேலவா வாருமய்யா. வானவர் வினைகளை விரட்டவே உதித்திட்ட வேலவா வாருமய்யா. காமனை கண்ணினால் எரித்திட்ட பரமனே, காமனை கண்ணினால் எரித்திட்ட பரமனே கண் கொண்டு பாருமையா. அறியாத பிள்ளைக்கு வகை காட்டும் சத்குரு உன்னருள் தாருமையா. அறியாத பிள்ளைக்கு வகை காட்டும் சத்குரு உன்னருள் தாருமையா. காகமர்மேனியன் கற்பக கணபதி கனிவுடன் காருமையா. வானவர் வினைகளை விரட்டவே உதித்திட்ட வேலவா வாருமையா. காமனை கண்ணினால் எரித்திட்ட பரமனே கண் கொண்டு பாருமையா. அறியாத பிள்ளைக்கு வகை காட்டும் சத்குரு உன்னருள் தாருமையா. உன்னருள் தாருமையா. உன்னருள் தாருமையா. அகை அகிலமெல்லாம் காக்கும் அகிலாண்ட நாயகியை அனுதினமும் பாட வேண்டும். அகிலமெல்லாம் காக்கும் அகிலாண்ட நாயகியை அனுதினமும் பாட வேண்டும். அகத்திலே பொங்கி வரும் அளவிலா அன்பதனை அவள் பாதம் சேர்க்க வேண்டும். இகத்திலும் பரத்திலும் அவள் நாமம் ஒன்றேதான் இன்பமாய் இருக்க வேண்டும்.
சுகத்திலும் குறையாத சோகத்திலும் அவளை சிக்கன பிடிக்க வேண்டும். பதினான்கு புவனங்களும் படைத்து ரட்சிக்கின்ற பாவை பதம் போற்றி போற்றி. பார்ப்புகழ் பனிமலையில் பரமனுடன் வீற்றிருக்கும் பார்வதி தேவி போற்றி. அகிலமெல்லாம் காக்கும் அகிலாண்ட நாயகியை அனுதினமும் பாட வேண்டும். சிந்தையில அவர் நினைவே கல்பதித்த சிற்பம் போலே கரையாமல் இருக்க வேண்டும். சிந்தையிலே அவர் நினைவே கல்பதித்த சிற்பம் போலே கரையாமல் இருக்க வேண்டும். மந்தையென வருகின்ற எண்ணங்களை விரட்டி மங்கைதனை துதிக்க வேண்டும். கந்தையென தூயகங்கள் பெறுகின்ற போதினிலும் கலங்காதிருக்க வேண்டும். விந்தையெனும் இவ்வுலகில் உலகாமல் உறுதியுடன் விரைந்தவரை பற்ற வேண்டும். பதினான்கு புவனங்களும் படைத்து ரட்சிக்கின்ற பாவை பதம் போற்றி போற்றி. பதினான்கு புவனங்களும் படைத்து ரட்சிக்கின்ற பாவை பதம் போற்றி போற்றி. பால் புகழ் பனிமலையில் பரமனுடன் வீற்றிருக்கும் பார்வதி தேவி போற்றி. பால் புகழ் பனிமலையில் பரமனுடன் வீற்றிருக்கும் பார்வதி தேவி போற்றி. சிந்தையில் அவர் நினைவே கற்பதித்த சிற்பம் போலே கரையாமல் இருக்க வேண்டும். காணும் பொருள் யாவேரும் கண்ணே பொன் திரு முகமே கடந்தோறும் காண வேண்டும். காணும் பொருள் யாவேரும் கண்ணி உன் திரு முகமே கடந்தோறும் காண வேண்டும். வானம் நீகம் மாதரும் வஞ்சி உன் அருளால் மனம் பெற்று வாழ வேண்டும். வானம் நிறமாந்தரும் வஞ்சி உன் அருளால் மனம் பெற்று வாழ வேண்டும்.
கோவென்று குறை தீர்க்க நாளெல்லாம் நலமாக நாயகியே அருள வேண்டும். வீணென்று இப்பிறவியாகாமல் எப்போதும் உன் நினைவாயிருக்க வேண்டும். வீணென்று இப்பிறவியாகாமல் எப்போதும் உன் நினைவாயிருக்க வேண்டும். பதினான்கு புவனங்களும் படைத்து ரட்சிக்கின்ற பாவை பதம் போற்றி போற்றி. பார்ப்பூகல் பனிமலையில் பரமனுடன் வீற்றிருக்கும் பார்வதி தேவி போற்றி. பார்ப்பூகல் பனிமலையில் பரமனுடன் வீற்றிருக்கும் பார்வதி தேவி போற்றி. நின்றாயும் நடந்தாயும் கிடந்தாயும், நின்றாயும் நடந்தாயும் கிடந்தாயும் உன் நினைவே என் துணையாக வேண்டும். உன் நினைவே என் துணையாய் ஆக வேண்டும். நின்றாயும் நடந்தாயும் கிடந்தாயும் உன் நினைவே என் துணையாக வேண்டும். சென்றாயும் இருந்தாயும் வென்றாயும், சென்றாயும் இருந்தாயும் வென்றாயும் தோற்றாயும் என்றும் உடன் இருக்க வேண்டும். தோற்றாயும் என்றும் உடன் இருக்க வேண்டும். நின்றாயும் நடந்தாயும் கிடந்தாயும் உன் நினைவே என் துணையாக வேண்டும். ஒன்றான ஓர் பொருளாய் என் நெஞ்சில் நீயேதான், ஒன்றான ஓர் பொருளாய் என் நெஞ்சில் நீயே தான் பொன்றாதிருக்க வேண்டும். ஒன்றான ஓர் பொருளாய் என் நெஞ்சில் நீயே தான் பொன்றாதிருக்க வேண்டும். குன்றாத ஒளியாக குறையாத நிதியாக இறைவி நீ அருள வேண்டும்.
குன்றாத உவையாக குறையாத நிதியாக இறைவினி அருள வேண்டும். பதினான்கு புவனங்களும் படைத்து ரட்சிக்கின்ற பதினான்கு புவனங்களும் படைத்து ரட்சிக்கின்ற பாவைதம் போற்றி போற்றி. பார்ப்புகழ் பனிமலையில் பரமனுடன் வீற்றிருக்கும் பார்வதி தேவி போற்றி. பார்ப்புகழ் பனிமலையில் பரமனுடன் வீற்றிருக்கும் பார்வதி தேவி போற்றி. நின்றாலும் நடந்தாலும் கிடந்தாலும் உன் நினைவே என் துணையாக வேண்டும். காகனை காய் கொண்டு கடிந்தவர்க்கு காகனை காய் கொண்டு கடிந்தவர்க்கு ஒரு பாகம் தந்தவரே போற்றி போற்றி. காகனை காய் கொண்டு கடிந்தவர்க்கு ஒரு பாகம் தந்தவரே போற்றி போற்றி. வேலனவன் வென்றிடவே வேல் தந்து வரமளித்த வேலனவன் வென்றிடவே வேல் தந்து வரமளித்த வேல்விழியார் அடிகள் போற்றி போற்றி. காகனை காய் கொண்டு கடிந்தவர்க்கு ஒரு பாகம் தந்தவரே போற்றி. மலையரசன் மகளாக வந்துதித்த மாமணியின் மகப்பதங்கள் போற்றி போற்றி. மலையரசன் மகளாக வந்துதித்த மாமணியின் மகப்பதங்கள் போற்றி போற்றி. நிலையான அன்பதனை உன்மீது பொழியும் வரம் நிலையான அன்பதனை உன்மீது பொழியும் வரம் தர வேண்டும் தேவி போற்றி போற்றி. பதினான்கு புவனங்களும் படைத்து ரட்சிக்கின்ற பாவைதம் போற்றி போற்றி. பதினான்கு புவனங்களும் படைத்து ரட்சிக்கின்ற பாவைதம் போற்றி போற்றி.
பார்புகழ் பனிமலையில் பரமனுடன் வீற்றிருக்கும் பார்புகழ் பனிமலையில் பரமனுடன் வீற்றிருக்கும் பார்வதி தேவி போற்றி போற்றி. பதினான்கு புவனங்களும் படைத்து ரட்சிக்கின்ற பாவை பதம் போற்றி போற்றி. பார்புகழ் பனிமலையில் பரமனுடன் வீற்றிருக்கும் பார்வதி தேவி போற்றி போற்றி. தரண.